இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க, ma'am my wife heart pumping level is 40 only, tablets going on, what supplements to take in and how to boost her. ஒரு அருமையான அன்பான கணவர் அழகா கேட்காரு, என்னுடைய ஒய்ஃபுடைய ஹார்ட் அந்த பம்பிங் ரேட் 40 தானே இருக்கு, எனக்கு அந்த லெவல்ஸ் தெரியல, ஓகே கார்டியாலஜிஸ்டுக்கு தெரியும், ஸோ என்ன சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்க, ஓகே ஹார்ட்டுக்காக என்னது நான் எடுக்கிறேன்னு சொல்றேன், CoQ10, அது ஒரு நல்ல ஹார்ட்டை பாதுகாக்கிற ஒரு supplement, and niacin and omega 3. Okay, அந்த omega 3 fish oil, deep sea ஃபிஷ்லேருந்து derive பண்ணப்பட்ட அந்த Omega 3, அது ஹார்ட் இன்ஃப்ளமேஷன், கிரானிக் இன்ஃப்ளமேஷன் இது எல்லாத்தையும் குறைக்கும், அத்திரோஸ்க்ளீரோட்டிக் பேச்சஸை குறைக்கும். அத்திரோஸ்க்ளீரோசிஸ் இல்லைன்னா, கொழுப்புகள் படியாம இருந்துச்சுன்னா அழகா அந்த ஹார்ட்டு நல்லா எஃபிஷியண்டா பம்ப் பண்ணும், பிபி குறையும். இதே எஃபெக்ட் நாட்டோகினேஸ்க்கும் இருக்குதுன்னு சொல்றாங்க, பிபி குறைக்கும், அத்திரோஸ்க்ளீரோசிஸ் குறையும். நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இதெல்லாம் கொடுத்து பாருங்க. ஓகே, ஸோ நிறைய கார்டியாலஜிஸ்டை நாட்டோகினேஸ் பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா மெடிக்கல் உலகம் ஓடுறதே patented drugs and generic drugs. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தங்க ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிப்பாங்க, நிறைய ரிசர்ச் சயின்டிஸ்ட் வச்சு நிறைய செலவழித்து நிறைய கண்டுபிடிச்சு கஷ்டப்பட்டு ஒரு மாத்திரையை கண்டுபிடிப்பாங்க, பேட்டன்ட் அப்படின்ட்டுருவாங்க. பேட்டன்ட் அப்படின்னா என்னது? இந்த மாத்திரையை இவர்களை தவிர மிச்ச யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது, இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 20 வருடங்கள் அவங்களுக்கு அந்த மாத்திரைக்கு என்ன விலையும் விற்கலாம், எவ்வளோ காஸ்ட்லியாவும் வச்சுக்கலாம். ஏன்னா எங்க ரிசர்ச் நாங்க போட்ட பணத்தெல்லாம் எடுக்கணும்யா. ஓகே, 20 வருஷம் பேட்டன்ட் ரைட் யூஸ்வலா கொடுத்துருவாங்க. 20 வருஷம் முடிஞ்ச உடனே ஜெனரிக் ட்ரக் ஆகும். சீப்பா மற்ற கம்பெனிஸ்லாம் அவங்க ரிசர்ச்லாம் பண்ண வேண்டாம், இது ஒரு பெஸ்ட் ட்ரக் அப்படின்ன உடனே மற்ற கம்பெனிஸ் எல்லாமே அதை அப்படி காப்பி அடிச்சு விலை கம்மியாக்கி கொடுக்கலாம். இப்படிதான் உலகம் ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி நடக்குது. சரி, இப்போ நம்ம சாப்பிட்ற அந்த லிபிட்டார், ஓகே, அதாவது ஸ்டாட்டின்ஸ், நம்ம கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்காக கொடுக்காங்களே, எப்போ கண்டுபிடித்தாங்க? 75 வருஷம் ஆச்சு. ஓகே, 75 வருஷத்துக்கு முன்னால உள்ள நான் ஒரு டெலிஃபோனை பயன்படுத்தினா நீங்கெல்லாம் என்னைய என்ன சொல்லுவீங்க? அட லூசே அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ இப்படி இருக்கு, இப்படி வந்துருச்சு, நீ இன்னும் அந்த டயல் பண்ற போனை வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல மாட்டீங்களா? எஸ், அட்டார்வா ஸ்டாட்டின் அண்ட் ரோஸ்வாஸ்டாட்டின்லாம் கண்டுபிடிச்சி அவ்வளோ நாளாயிடுச்சு. ஸோ பெட்டர் ட்ரக்ஸ் வேணும், better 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 human beings. அறிவு இப்போ அதுவும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல எவ்வளவோ வருது. இவங்க ரிசர்ச்சுக்கு அவ்வளோ செலவழிக்கவே வேண்டாம் இப்போ. ஓகே, ஸோ மனித மூளைகள் அல்ல, த மெஷின் மூளை வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. ஸோ நிறைய கார்டியாலஜிஸ்டுக்கு I am ashamed to tell latest improvements என்ன? அப்போ உள்ள அட்டார்வாஸ்டாட்டின், ஐயோ கடவுளே, அப்போ உள்ள லிபிட்டார், அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி கொஞ்சம் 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 மாறி பல பேர்கள்ல அழகா அப்படி அப்படி வந்துகிட்டு இருக்கு. இதையே சாப்பிடணுமா? இதுக்கு பக்க விளைவுகள் இருக்கு. அவங்களுடைய வெப்சைட்லேயே போடுறாங்க. எஸ், மசில் வீக்னஸ், டயபெட்டிஸ் கூட வரும், உங்களுடைய சுகர் லெவல்லாம் கொஞ்சம் கூட்டும். இது ஏதோ கடவுள் ஓதுன ஒரு வேதமாக அந்த மாத்திரைகள் வந்துருச்சுன்னு கடவுளேன்னு கும்பிட்டு அதை வாங்கி நீங்க சாப்பிடுறீங்க. இதுக்கு நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, ஏன் மற்ற மாத்திரைகளை டாக்டர்ஸ் அதை பத்தி நினைக்க மாட்டேங்காங்க, திங்க் பண்ண மாட்டேங்காங்க, படிக்க மாட்டேங்காங்க, ரீட் பண்ண மாட்டேங்காங்க? பேட்டன்ட் பண்ண முடியாது. 4000 வருஷமா அவங்க சாய் கூட இருக்கும், அதுக்கும் கூட இருக்கும். சாய் புரோட்டீன்ஸை சாப்பிட்றாங்க. அந்த சாய் புரோட்டீன்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடிய fermented soy protein Japanese food, அதுதான் ஜாப்பனீஸ் இவ்வளவு காலம் நல்லா இருக்காங்க. உலகம் முழுக்க ஜாப்பனீஸ் அவுட்லிவ் அதர்ஸ். ஸோ அதுல இருந்து அவங்க பேட்டன்ட் பண்ண முடியுமா? விட்டா நம்ம மஞ்சளை பேட்டன்ட் ரைட் பண்ணுவாங்க, நம்மளுடைய பெப்பரை பெப்பரின்பாங்க, குர்குமின்பாங்க, ஸோ ஜிஞ்சரால்பாங்க, ஜிஞ்சரை, இப்படி இப்படி அதோடைய மூலக்கூறுகளை பேட்டன்ட் ரைட் பண்ண பார்த்து நாங்க தான் எல்லாம் மஞ்சள் சாப்பிட்றவங்க எல்லாம் கேப்சூல்ல போட்டு கொடுத்துருவாங்க, நம்ம டாக்டர்ஸும் உடனே எழுதுவாங்க. இப்போ இந்த மருந்துகள் தான் நம்மளது சித்த வைத்தியம். ஓகே, அதை தான் மூலக்கூறுகளா ஆராய்ந்து அதுக்கு ஒரு அழகான பேர் வச்சு அது மாத்திரைகளாக கொடுக்கிறார்கள். ஆனா பேட்டன்ட் பண்ண முடியாது. விட்டமின் டியை யாரும் பேட்டன்ட் பண்ண முடியாது. மெக்னீசியத்தை யாரும் பேட்டன்ட் பண்ண முடியுமா? முடியாது. அதனாலதான் அது சப்ளிமெண்ட்ஸ், டாப் அப்ஸ். நம்ம ஒரு ஊறுகாய் சாப்பிட்றோம்ல, ஒரு வத்தல் சாப்பிட்றோம்ல, ஒரு கருவேப்பிலை துவையல் அரைச்சி சாப்பிட்றோம்ல, இதே மாதிரி மார்க்கெட்ல வருது. அதுலயே நிறைய பயன்கள் இருக்கு. ஓகே, ஸோ இந்த பாக்டீரியாலனால ப்ரொடியூஸ் பண்ணுகிற நல்ல விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளணும். எங்க கார்டியாலஜிஸ்ட் சொல்லல, அதனால நாங்க சாப்பிட மாட்டோம். ஐயா உங்க மூளை எங்க ஐயா போச்சு? இந்த உலகத்துல உள்ள அவ்வளவு பேரோட உயிரையும் இந்த கார்டியாலஜிஸ்ட் கால அடியில வைக்க முடியுமா? முடியாது. நானும் தான் தைரியமா சொல்றேன். ஓகே, கார்டியாலஜிஸ்ட் எல்லாம் கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. ஓகே, சோ இப்படிப்பட்ட இதுலயும் ரிசர்ச் போகுது. ஓகே, சப்ளிமெண்ட்ஸ் உலகம் இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, இந்த பேட்டன்டட் ட்ரக்ஸ், ஜெனரிக் ட்ரக்ஸ், ஒரு கம்பெனி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிற மாத்திரைகள் இதுகள்லாம் இல்லாம போயிடும். எஸ், அந்த நாளை பார்ப்போம். உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவுங்கிற காலம் வரும். அந்த காலத்துக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம். ஓகே, ஸோ நேச்சுரல் விஷயங்கள், ஓகே, இயற்கைக்கு ஒத்த விஷயங்கள், இதனால உங்களுடைய வாழ்க்கையை அழகாக்க, கூட்டிக் கொள்ள, பிரச்சனை இல்லாம பார்க்க முடியுதா பார்ப்போம். ஓகே.